Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சோறு வடிச்சிட்டு கஞ்சி தண்ணி கீழே ஊற்றிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வீட்டில் எப்படி வந்து உபயோகமாக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்திருக்கேன். பேஸ்ட்டு நீங்கள் வந்து எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தீந்து போன கவர் வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். அதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலே நிறையவே பேஸ்ட்டு கிடைக்கும். பேஸ்ட் தீந்து போச்சுன்னு தூக்கி போடுற இந்த கவரை இந்த மாதிரி கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிருக்கு. இந்த கஞ்சி தண்ணி இந்த கோல்கேட்டும் மிக்ஸ் ஆகி கிடைக்கும் போது நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜென்ட்டாக இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது எதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு இருக்கும், கிளாஸ் கப்பு. அது பார்த்தீங்கன்னா மங்கி போயிடும் கொஞ்சம் வருஷம் யூஸ் பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி கப்பை நீங்கள் இதில் வாஷ் பண்ணி எடுத்து பாருங்கள், சூப்பராகவே புதுசு போல் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் காஃபி குடிக்கிறவங்களுக்கு தெரியும், அடியில் வந்து காப்பி கரை இருக்கும், அது கூடவே சூப்பராகவே ரிமூவ் ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பெல்லாம் வந்து கரை பிடிச்சி இருக்கும். சென்னையில் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா உப்பு கரை வந்து நிறையவே இருக்கும். அந்த மாதிரி உப்பு கரை இருக்கிறது இந்த மாதிரி மங்கி போன இந்த பைப்பெல்லாம் வந்து புதுசு போல் எப்படி ஆக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா வந்து ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராகவே புதுசு போல் ஆயிருக்கும். இது நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேப்லாம் நிறையவே வந்து அழுக்கு இருக்கும். அதில் கூட இந்த லிக்விடை நீங்கள் ஊற்றி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. டைல்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் கூட இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். சூப்பராகவே வந்து கலந்து வரும். நீங்கள் உப்புக்கரை இருக்க டைல்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். நம்ம சிங்கிளெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் வந்து சப்போஸ் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நல்லாவே கரை பிடிச்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி கரைகள் கூட சூப்பராகவே வந்து இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். சூப்பராகவே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. புதிய பைப்பு போல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு நம்ம இதை மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த லிக்விடை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எதுக்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த லிக்விடை நீங்கள் ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் சுத்தமாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் ப்ரிப்பேர்மெண்ட் தான், நீங்கள் வச்செல்லாம் பயன்படுத்த முடியாது. அந்த சமயத்தில் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி கலக்கி எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஸ்டவ்வை கூட சூப்பராகவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நம்ம வீட்டில் இருக்க ஸ்டவ் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, சில்வர் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்லாவே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சூப்பராகவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வு மொத்தமாகவே வந்து எண்ணெய் பிசுக்காகவே இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான வேலை தான். ஸோ இந்த லிக்விடை நீங்கள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கரைகள் இருந்தால் கூட சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த பேஸ்ட்டும் இந்த கஞ்சி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம்.
இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா ரீயூசபிள் கிளாத்து. இது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், துடைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் டவலுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மல்டிபர்பஸ் கிளாத்தோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிச்சன் கிளீனிங்க்கு. நம்ம செஞ்சு வச்ச இந்த லிக்விடை வச்சு இந்த சிங்கை கூட சூப்பராகவே புதுசாக மாற்றிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த சிங்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்கும், எண்ணெய் பிசுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். ஸோ அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் சூப்பராகவே புதுசு போல் மாற்றி கொடுத்துரும் இந்த லிக்விடு. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த லிக்விட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சிங்க் எப்படி இருந்ததுன்னு இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், பார்த்தாலே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லாவே வந்து புதுசு போல் ஆயிடுச்சு. இந்த சிங்கு பார்த்தீங்கன்னா நிறைய வருஷம் பழக்கம் இருக்குது, இருந்தாலும் நான் தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே புதுசு போல் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்க எண்ணெய் பிசுக்கு பிடிச்ச பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அந்த மாதிரி பாத்திரத்தை கூட சூப்பராகவே இந்த லிக்விட் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம மீன் வறுத்ததுக்கு அப்புறம் சிக்கன் வறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு நல்லாவே பிடிச்சி போயிடும். ஸோ நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் எண்ணெய் பிசுக்கு போகவும் செய்யாது, ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் வந்துட்டே இருக்கும், அதோட கவுச்சி ஸ்மெல் வந்து மாறவே செய்யாது. ஸோ இதை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக அந்த எண்ணெய் பிசுக்கும் போயிடும், நம்மளுக்கு பேர்ட் ஸ்மெல்லும் வராது. ஸோ ஜஸ்ட் இதை மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். ஒரு முறை தேய்க்கும் போது போயிடும். சப்போஸ் உங்களுக்கு நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு முறை கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தேய்ச்சி பாருங்கள், சூப்பராகவே க்ளீனாகி கிடச்சிரும். இது நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிஷ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராகவே எண்ணெய் பிசுக்கு வந்து நம்மளுக்கு போயிடும், அதோட பேர்ட் ஸ்மெல்லும் நம்மளுக்கு இருக்கவே செய்யாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி தண்ணியை வேறு எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்னா, இதை இந்த கஞ்சி தண்ணியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து கல்லுப்போ இல்லைன்னா தூளுப்போ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கோல்கேட் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் டவல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எண்ணெய் பிசுக்காகவும் நல்ல ஒரு பேர்ட் ஸ்மெல்லாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு பிடிச்ச இந்த கரித்துணிகளை இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை ஒரு முறை நீங்கள் அலசி எடுத்து பாருங்க, அது புதுசு போல ஆயிரும். அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கவே செய்யாது, அதில் உள்ள பேர்ட் ஸ்மெல் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். இதை டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி கொதிக்க விட்டுட்டு நீங்கள் எடுத்து இதை வாஷ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், எப்பவுமே ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளி அடிச்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி புள்ளி அடிச்சு போன கிளாஸை புதுசாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். ஃபர்ஸ்ட் இருந்த கிளாஸுக்கும் இதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரொம்பவே புதுசு போல் ஆயிரும், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே பளிச்சுன்னு தெரியும். இதில் ஏதாவது புள்ளிக்கரை ஏதாவது இருந்ததுன்னா கூட இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும்.
நெக்ஸ்ட் இந்த கஞ்சி தண்ணி வச்சு நம்ம ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கஞ்சி தண்ணி பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் வந்து கஞ்சி தண்ணி குடிச்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கஞ்சி தண்ணி தான் மெயின் ஃபுட்டாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கஞ்சி தண்ணியை நம்ம அடிக்கடி உடம்புக்கு எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துட்டு வாங்க. உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தும் ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் ட்ரை எடுத்திருக்கேன். அந்த ஐஸ் ட்ரேயில் நான் எடுத்து வச்சிருக்க கஞ்சி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணி வந்து உப்பு சேர்க்காம நல்லா பிளைன் வாட்டராக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஊற்றி வச்ச கஞ்சி தண்ணி எல்லாமே ஃப்ரீஸ் ஆகி கிடச்சிருச்சு. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கண்ணு கீழே பார்த்தீங்கன்னா கருவளையங்கள் வந்து இருக்கும். சிலவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமாவே இருக்கும். என்னதான் ட்ரை பண்ணாலும் அது வந்து மாறவே செய்யாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை அடிக்கடி வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். உங்களுக்கு கருவளையம் வந்து கண்டிப்பாக வந்து மறைஞ்சு போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பில் நான் கொஞ்சமாக கஞ்சி தண்ணி சேர்த்துட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து இந்த மாதிரி வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் முளைக்கட்டி கூட நீங்கள் சாப்பிட்டா கூட ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இதை மாதிரி சாப்பிட முடியாத பட்சத்தில் நம்ம ஹேருக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஊறி வந்துடும். இதை ஒன் டே ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கஞ்சி தண்ணியும் வெந்தயத்தையும் நம்ம சேர்த்து நம்ம ஹேர் பேக்காக தலையில் போடும்போது நல்ல ஒரு ஹேருக்கு வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் லாஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட அது கம்ப்ளீட்டாகவே நம்மளுக்கு ஸ்டாப் ஆகி கிடைக்கும். ஸோ ஹேர் லாஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு முறை இதை மாதிரி இந்த நீங்கள் அரைச்செடுத்துட்டு நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் நல்லா ஊற வச்சுட்டு மைல்டு ஷாம்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். தலைக்கும் நல்ல குளிர்ச்சியாகவே இருக்கும். குளிர்ச்சி வந்து அலர்ஜியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணாதீங்க. அல்லாதவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அவங்களோட ஹேர் லாஸ் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். இந்த கஞ்சி தண்ணி வச்சு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிப்பு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப்பில் வந்து இந்த மாதிரி கஞ்சி தண்ணியை நான் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ரெண்டு நாள் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி ஊற விடும்போது கஞ்சி தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஃபர்மெண்டேஷன் நடந்து நல்லா வந்து புளிச்சு வரும். இந்த புளிச்சு வந்த கஞ்சி தண்ணியை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட் எதுக்கு வேணால் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது நல்ல ஒரு உரமாகவே நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் ஊற வச்சு இந்த மாதிரி கஞ்சி தண்ணியை செடிங்களுக்கு ஊற்றிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் செடிங்கள் வந்து நல்ல பச்சை பசேன்னு நல்ல வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் வாசர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து நம்ம மாதங்கள் ஆனாலும் இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணலாம், அந்த வாசரில் உள்ள அழுக்கெல்லாம் எப்படி வந்து க்ளீனாக நீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணும்போது வாசரை க்ளீன் பண்ண மறந்துடுவோம். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் ஒரு மேஜிக் சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த சொல்யூஷனை வச்சு உங்கள் வாசரை க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட் தொட்டாலே போதும், அழுக்கு அப்படியே வந்துடும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த வாசரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நியூ டெக்னிக் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களோட வாசரை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு டிப்பாக நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கரண்ட் பில்லு அதிகமாக வர்றதுக்கு இந்த ஃப்ரிட்ஜு கூட தான் மெயின் காரணமாக இருக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை நம்ம ஃப்ரிட்ஜு டோரில் இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு இந்த பேப்பரை நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா டைட்டாக இருந்தது அப்படின்னா உங்களோட வாசர் வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை, உங்களுக்கு கரண்ட் பில்லு ஃப்ரிட்ஜுனால இல்லைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் இந்த பேப்பர் லூஸ் ஆகி வந்துருச்சு அப்படின்னா உங்களோட வாசரில் கம்ப்ளைண்ட் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் க்ளீன் பண்ணி பாருங்கள் நான் சொல்கிற மெத்தடில், அதுலேயே உங்களுக்கு வந்து சில சமயம் சரியாயிடலாம். வாசரை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த பேப்பர் வந்து லூஸாக வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரிட்ஜ் வாசரில் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வாசரை வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணிடணும். வாசர் வந்து லூஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கூலிங் வெளியே வரலாம். அதனால கம்ப்ரஸர் வந்து கூடுதலாக ஓடுறதுனால நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கூடுதலாக வரும். நெக்ஸ்ட் எலக்ட்ரிசிட்டி பில் வந்து ஃப்ரிட்ஜுனால கூடுதலாக வரக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வேஸ்ட் பின் மாதிரி இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வைக்கிறதுனால, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டஃப் பண்ணி வச்சாலே உங்களுக்கு கரண்ட் பில்லு கூடுதலாகவே ஓடும் ஃப்ரிட்ஜுனால. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் உங்களுக்கு தேவைக்கான பொருளை மட்டும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரண்ட் பில் வந்து கூடுதலாக வராது. இப்போ வாங்க ஒரு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம இந்த ஃப்ரிட்ஜை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணலாம், வாசரை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பவுலில் வந்து நான் வந்து எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பரில் வந்து சுற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது எலுமிச்சம்பழம் வந்து வாடி போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த எலுமிச்சம்பழத்தை ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணி கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜூஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்துடும், சக்கை மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணுற லெமனை வந்து புழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வராது, கொஞ்சம் வந்து ஜூஸ் வந்து அந்த தோல்லே வந்து தங்கிரும். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுனால ஜூஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோலை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நிறைய டிப்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஃப்யூச்சரில் நான் அந்த டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ இதில் நெக்ஸ்ட் நான் சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நெக்ஸ்ட் இதில் சோடா பொடி சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைன்னா சோடா பொடி எதுவாக இருந்தாலும் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோடா பொடி சேர்த்தோன்னே நல்லாவே பொங்கி ரியாக்ஷன் நடக்கும். இப்போவே நம்மளோட லிக்விட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவான லிக்விட் தான். இது கூட இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவ் ஆக்கிறதுக்கு நம்ம இதில் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட் தான். அது ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட க்ளீனிங் சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிருச்சு. இது நல்லா வந்து இந்த பேஸ்டெல்லாம் கலர்றதுக்கு கையை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ இந்த லிக்விடை நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டாலே போதும். இப்போ எல்லா ட்ரேயும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சொல்யூஷன் வச்சு தான் வாஷ் பண்ண போகிறேன். அதுவுமே சூப்பராக எனக்கு க்ளீனாகி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த வாசரில் உள்ளதையும் ஸ்ப்ரே பண்ணி நல்லா வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நிறையவே வந்து அழுக்கு இருக்குது. அது எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தாண்டி இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரப்பர் எடுக்கும்போது புதிய ஸ்க்ரப்பரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லது. நம்ம பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர் வந்து எடுக்காதீங்க, இதுக்குன்னு செப்பரேட்டாக வச்சு க்ளீன் பண்ணுங்கள். இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் இந்த லிக்விடை வச்சு ஜஸ்ட்டு தேய்ச்சாலே சூப்பராகவே உங்களுக்கு க்ளீன் ஆகிறது தெரியும். அந்த வாசர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து அழுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு தேய்ச்சாலே சூப்பராகவே க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ இந்த வாசரில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டஸ்ட் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் எடுத்துட்டு இந்த சீப்பை வந்து உள்ளே போட்டுட்டு அதனுடைய பின்பக்கத்தை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், சூப்பராகவே நம்ம க்ளீன் ஆகும். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி ஊற வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த சாக்ஸில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள், அதில் உள்ள அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஈஸியாக நம்மளுக்கு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த சீப்பையும் சாக்ஸையும் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வாசர் வந்து க்ளீன் ஆயிரும். எத்தனை வருஷமாக நீங்கள் க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே உங்களுக்கு வாசர் வந்து புதுசு போல் க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு வாசர் க்ளீன் ஆகி உங்களுக்கு வந்து வாசர் வந்து சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாசரை வந்து மாற்ற வேண்டிய கண்டிஷன் ஆகும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் ஆகி அந்த வாசர் கம்ப்ளைண்ட் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நிறையவே வந்து அழுக்கு வருது. எவ்வளோ அழுக்கு இருக்குது. இதை இப்போ சீப்பு வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், எப்படி இருந்த வாசர் எப்படி ஆயிருச்சுன்னு, எவ்வளோ அழுக்கு இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வாசரை க்ளீன் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டோர் க்ளோஸ் ஆகாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்கள் வாசர் கம்ப்ளைண்ட் சரியாகி கண்டிப்பாக க்ளீன் ஆகி கிடைக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரும் இதே மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஃப்ரீசரில் உள்ள வாசர் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையவே வந்து அழுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய அழுக்கு இருக்குது அப்படின்னா ரெண்டாவது மெத்தட் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துட்டு ஜஸ்ட் அதில் வந்து தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சீப்பை வச்சு அந்த சாக்ஸையும் வச்சு தேய்ச்சி விட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய அழுக்கு இருந்தாலும், நிறைய ஒட்டி பிடிச்ச அழுக்கு இருந்தாலும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். உங்கள் வாசரில் இதே மாதிரி அதிகமான அழுக்கு இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராகவே அந்த வாசர் வந்து க்ளீன் ஆகி கிடச்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு லைவாக வந்து அந்த சவுண்டை காட்டுறேன். உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். புதுசு போல் க்ளீன் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சுன்னு. நம்ம ரெடி பண்ண அதே லிக்விடை வச்சு உள்ளே உள்ள ட்ரேயெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் ஃபுல்லாக காட்டல, லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் நான் ஷார்ட்டாக காட்டுறேன். அந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாலே சூப்பராக வந்து அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி கிடச்சிரும். ஸோ இதை க்ளீன் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை வந்து மாதங்கள் ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜு வந்து ரொம்பவே சுத்தமாகவும் க்ளீனாகவும் இருக்கிறதுக்கும் ஒரு ஈஸி டிப் வந்து சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எத்தனை மாதம் ஆனாலும் உங்கள் ஃப்ரிட்ஜு வந்து அழுக்காகவே செய்யாது, சூப்பராகவே மெயின்டைன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எல்லா ட்ரேயும் நான் மாட்டியாச்சு. சில சமயம் ஃபுட் ஐட்டம் வைக்கும்போது அதில் சிந்திரும். அதனால் நம்மளுக்கு மாதம் ஒரு முறை க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் நம்ம நான்வெஜ்லாம் வைக்கும்போது பிளட் எல்லாம் கொட்டிரும். ஸோ அதுக்கு வந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ட்ரேயில் நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் ஃபுட் ஐட்டம் வச்சாலும் அதில் கொட்டுனாலும் சிந்தினாலும் அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ட்ரேயை க்ளீன் பண்ணுற கஷ்டமே இருக்காது. இல்லைனா எல்லா ட்ரேயும் கலத்தி நம்ம ஒவ்வொரு முறையும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நம்ம ஃப்ரிட்ஜு எப்போவுமே சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீசரில் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நான்வெஜ்ஜோட பிளட் ஏதாவது கொட்டுனாலும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிலவங்க ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் வந்து பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஐஸ் க்யூப் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தூளுப்பு வந்து அதுக்கு மேலே போட்டுட்டிங்க அப்படின்னா ஃப்ரீசரில் வந்து ஐஸ் எதுவுமே பிடிக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏலக்காய் வந்து ட்ரேயில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களை ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது பேர்ட் ஸ்மெல் இருந்தால் கூட நம்மளுக்கு ரிமூவ் ஆகும். எப்பயும் ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசனையாகவே இருக்கும். அலுமினியம் ஃபாயில் பேப்பருக்கு பதிலாக இந்த மாதிரி ஆன்லைனில் ஷீட் விற்கிது ஃப்ரிட்ஜுக்காகவே. அந்த ஷீட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்கள் ஃப்ரிட்ஜு வந்து அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, சுத்தமாகவே மெயின்டைன் ஆகும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் பேர்ட் ஸ்மெல் வரும் நம்ம நான்வெஜ்ஜெலாம் வைக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி ஒரு கப்பில் காஃபி பவுடர் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா பேர்ட் ஸ்மெல் எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். எப்போவுமே ஃப்ரீசர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பு கூட.
நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி டோரை வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால கூலிங் வந்து அதிகமாகவே வெளியே போக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி வந்து கம்ப்ரஸர் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து கூலிங் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுலில் கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டு நீங்கள் டோர் சைடில் எதாவது வச்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணும்போது கூலிங் லாஸ் ஆகாது, நம்மளுக்கு வந்து கரண்ட் பில்லு வந்து அதிகமாகவே மிச்சம் ஆகும். ஸோ நம்மளாக இருந்தாலும் ஃபுட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணும்போது நிறையவே வந்து கூலிங் வந்து லாஸ் ஆகும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த கூலிங் லாஸ் ஆகிறத நம்ம தடுக்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜை பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லு மிச்சப்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன tips எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கரண்ட் பில்லு மிச்சப்படும். அது மட்டும் இல்லாமல் புதுசு போல் மெயின்டைன் ஆகும். மல்லி இலைகள் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா வாடி போயிடும். அப்படி வாடி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நீளமான டப்பாக்கு அடியில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த வேர்பகுதிகள் படுற மாதிரி வச்சுட்டு மூடி ஸ்டோர் பண்ணி பாருங்க. மாசங்கள் ஆனாலும் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மல்லி இலைகளை நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இப்போ நான் கடைசியாக குழம்புக்கு எடுக்க போகிறேன். பாருங்க, வேர் வந்து எந்த ஒரு அழுகலும் இல்லாமல் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்குது. இலைகளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாடலும் இல்லாமல் எல்லாமே விரிஞ்சு அழகாக நிற்கிது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குழம்புல யூஸ் பண்ணால் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட மல்லி இலைகளும் வாடவே செய்யாது. இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கவர்களை நம்ம இந்த மாதிரி சுருக்கி போட்டுட்டோம் அப்படின்னா துணி துவைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துணி ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு இருக்கும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் கவர் போட்டுட்டு நீங்கள் துவைச்சி பாருங்கள். அந்த துணிகள் வந்து ஒன்றோடு ஒன்று சிக்காமல் நம்மளுக்கு தனித்தனியாக நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர் போட்டு நம்ம துவைக்கும் போது அந்த துணிகள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா அழுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், இது துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன், லைவாகவே உங்களுக்கு தெரியும். இந்த துணிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தனித்தனியாக எடுக்க வருது, ஒன்றோடு ஒன்று சிக்காமல் நம்மளுக்கு இருக்குது. கவர் போடும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக நல்ல புதிய கவராக அழுக்கு இல்லாத கவராக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு முறை இதே மாதிரி கவரை நீங்கள் போட்டு துவைச்சு பாருங்க, கண்டிப்பாக நீங்களும் திரும்பி இதே மாதிரி கவர் போட்டு துவைப்பீங்க. இந்த கவரை நம்ம திருப்பி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம திருப்பியும் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, பொங்கி வழிஞ்சு எல்லா இடமும் சிந்திரும், அடுப்பு மொத்தமாகவே நம்மளுக்கு நாசம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சின்ன ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது கண்டிப்பாக சிந்தவே சிந்தாது. இப்போ பருப்பு நான் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மூடிக்கு மேலேயும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு வெளியே தெறிக்கவே செய்யாது. நெக்ஸ்ட் இதை மூடுறதுக்கு முன்னாடி இந்த வாசருக்கு மேலேயும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
பருப்புலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மூடியிலையும் எண்ணெய் தடவிட்டு வாசர்லேயும் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் மூடி வச்சு வேக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பருப்பு வந்து சிந்தவே செய்யாது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா டைட்டாக மூடிக்கலாம். டைட்டாக மூடிட்டு அடுப்பில் வைக்கும்போது மெயினாக வந்து இந்த குக்கர் என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஃப்ளேம் வைக்கணும். அதிக அளவு வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விசில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டு வேக வைங்க. வால்வில் ஏதாவது நம்மளுக்கு ஃபுட் ஐட்டம் அடைச்சிருந்தாலும் அந்த ஆவி வரும்போது வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் ஆவி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விசில் போட்டு வேக வச்சு பாருங்கள், கண்டிப்பாக தெறிக்கவே செய்யாது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தலைவலிக்கு யூஸ் பண்ணுற விக்ஸை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ஸு சேர்க்க போகிறோம். விக்ஸு வந்து அதிக அளவு தேவையில்லை, நம்மளுக்கு ஒரு கால் டீஸ்பூன் போதும். கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நல்ல சூடான தண்ணி சேர்க்கணும். கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடு தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது இந்த விக்ஸு வந்து நல்லாவே நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடும். இந்த விக்ஸை இந்த சுடு தண்ணியில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா சோடா பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோடா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுனால ரெண்டு பொருட்களுமே நல்லாவே நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா நம்ம வீட்டில் ரீஃபில் பண்ணுற ஆல் அவுட் வந்து தீந்து போயிடும். ஸோ அப்படி தீந்து போயிடுச்சுன்னா நம்ம கடையிலேருந்து வாங்க வேண்டாம். இந்த மாதிரி விக்ஸை பயன்படுத்தி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்குற ஆல் அவுட் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சில வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து அலர்ஜியாக இருக்கும், ஒத்து வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் லிக்விடை வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம காசும் மிச்சம் ஆகும். ஸோ இதை ரீஃபில் பண்ணதை நம்ம வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம். லைவாக உங்களுக்கு காட்டித்தரேன் பாருங்கள். இதை நான் ஃப்ளக்கில் குத்திட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். நம்ம நார்மலாக வந்து கொசுவத்தை எப்படி நம்ம ஒர்க் பண்ணுவோமோ அதே மெத்தடு தான். நீங்கள் ஜஸ்ட் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத ஒரு விக்ஸை வச்சு நம்ம இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில், பெரியவங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனி தான். அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் சோடா பொடி வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது எதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா, நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாகவே இருக்கும். அதுவும் ராத்திரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அதுக்காகத்தான் இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இதில் நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தெரியும். இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பேஸ்ட் பருவத்தில் நம்மளுக்கு ஆகும். நம்ம இந்த ரெடி பண்ண லிக்யூடை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களோட புக்குக்கு பின்னாடி இந்த மாதிரி அட்டை இருக்கும். அந்த அட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்து இந்த லிக்யூடை மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை ஒரு பெரிய தொல்லையாகவே இருக்கும். நம்ம பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போனாலும் காலையில் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு கழுவுனாலும் அதை எல்லாத்தையும் வேஸ்ட்டு பண்ணிடும், ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அட்டைக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு எங்கே கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் வந்து பார்க்கும்போது கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே செய்யாது. அந்த இடத்த விட்டே போயிரும். ஒன்றி செத்து போயிரும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போயிரும், திரும்பி வரவே செய்யாது. இதை மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை அறவே இருக்காது. ரொம்பவே எஃபெக்டிவான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரியில் வந்து குலாப்ஜாம் வாங்கும்போது கிடைக்கும், இல்லைன்னா ஸ்வீட் வாங்கும்போது கூட இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சாம்பிராணி சேர்த்துக்கிறேன். கட்டி சாம்பிராணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை மாதிரி ஒரு அஞ்சாறு கிராம்பு வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். கிராம்போட அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்மளை மிக்சியில் அடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி தட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டினாலே போதும். இப்போ இதில் சேர்த்துக்கலாம் இதை. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கற்பூரம் தான். ஒரு ரெண்டு டேப்லெட் கற்பூரம் எடுத்து இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் வெஜிடபிள் வாங்கும் போது இந்த மாதிரி வலை கிடைக்கும். அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த டப்பாக்கு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக ரப்பர் பேண்டு போட்டுட்டிங்க அப்படின்னா டைட்டாக நின்றுரும். ஸோ இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, நம்ம வீட்டில் பழங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு மேலே சின்ன சின்ன ஈ வந்து உட்காரும். அந்த ஈ தொல்லை வந்து பெரிய தொல்லையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈ தொல்லை இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பழங்கள்கிட்ட நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஈயோட தொல்லை இருக்கவே செய்யாது. அந்த ஈ வந்து ரொம்பவே தொல்லை கொடுக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே செய்யாது. எப்போவுமே வந்து மேய்ஞ்சிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த ஈ தொல்லை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரவே செய்யாது. நான் சொல்கிற tips எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே உபயோகமான tips தான். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான tips தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். ரெண்டு ரூபா சன்ரைஸ் பேக்கெட்டை நான் கட் பண்ணி பாதி வந்து ஒரு சின்ன சீனி சட்டியில் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உருகி வரும். நமக்கு உருகி வர சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விடும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு உருண்டு கலர் சேஞ்ச் ஆகி இதுலேருந்து ஒரு புகை வர ஆரம்பிக்கும். இந்த புகை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது பேர்ட் ஸ்மெல் இருந்தாலோ நம்ம கிச்சனில் ஏதாவது நான்வெஜ் சமைச்சாலோ அந்த ஸ்மெல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் என்னையோட வீடியோ. இந்த tips எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you.